Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, செல்வ வளம் பெருக மார்கழி மாதத்தில் பாட வேண்டிய திருப்பாவை பாடல் வரிகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் பிறந்துவிட்டது. இந்த மார்கழி மாதம் திருவோண நட்சத்திரத்தோடு பஞ்சமி திதியில் பிறந்தது. ஆகவே நமக்கு இரட்டிப்பு பலனுண்டு. மார்கழி என்றாலே நம் நினைவுக்கு வருவது திருப்பாவைதான். பெருமாளை நினைத்து ஆண்டாள் பாடிய பாசுர வரிகள். ஆண்டாள் பாடிய திருப்பாவை பாசுரங்களில் இருந்து ஒரு சிறிய பாடல் வரிகளை மற்றும் இந்த வீடியோவில் இன்று நாம் பார்க்க போகிறோம். இந்த மார்கழி மாதம் முழுவதும் இந்த பாடல் வரிகளை உச்சரிப்பவர்களுடைய வீட்டில் செல்வ வளத்திற்கு எந்த குறையும் இருக்காது. பெருமாளும் ஆண்டாளும் உங்களுடைய வீட்டிற்கு கோடி செல்வத்தை தேடி வந்து கொட்டி கொடுப்பார்கள் என்பது நம்பிக்கை. சரி, அந்த பாசுரம் என்ன? ஆன்மீகம் சார்ந்த இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாங்க. சாதாரண நாட்களில் வரும் பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு சக்தி அதிகம் என சொல்லுவார்கள். அதிலும் இந்த மார்கழி மாதத்தில் வர இருக்கும் பிரம்ம முகூர்த்தத்தின் சக்தியை வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. அந்த பிரம்மாவே உலக நலனுக்காக பிரார்த்தனை செய்து கொள்ளக்கூடிய நேரம்தான் இந்த மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த நேரம். மார்கழி மாதம் அதிகாலை 4 மணியிலிருந்து 5:30 மணி வரை இருக்கக்கூடிய அந்த பொன்னான நேரத்தை யாரும் தவற விடாதீங்க. கூடுமானவரை இப்போது சொல்லக்கூடிய பாடலையும் இந்த மார்கழி மாத பிரம்ம முகூர்த்த நேர சமயத்தில் பாடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு நாளைக்கு இந்த பாடலை 3 முறை பாடலாம். பிரம்ம முகூர்த்தத்திலேயே 3 முறை பாடினாலும் சரி, அல்லது மாலை ஒரு முறை படித்தாலும் சரி, தமிழில் கொடுக்கப்பட்டிருக்கும் பாடல் வரிகள் தான். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து பல் தேய்த்து சுத்தபத்தமாக இருப்பவர்கள் முகம் மட்டும் கழுவி கொண்டு கூட வீட்டில் ஒரு இடத்தில் அமர்ந்து இந்த பாடல் வரிகளை படிக்கலாம். உங்களுக்கு இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கோவிலுக்கு போவதற்கு வாய்ப்பு கிடைத்தால் இன்னும் சிறப்பு. பெருமாள் கோவிலில் இந்த பாடல் வரிகளை வாசித்தால் பெருமாளின் அருள் ஆசியும் ஆண்டாளின் அருள் ஆசியும் முழுமையாக கிட்டும். சரி, அந்த பாடல் வரிகள் என்ன? திருப்பாவையின் மூன்றாம் பாசுரத்தின் முதல் அடிப்பாடல். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கும் பெருஞ்செந்நெல் ஊடுகயல் உகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே பொங்கிருந்து சேர்த்த முளை பற்றி வாங்க குடன் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தாலோரெம்பாவை. இதுதாங்க அந்த பாடல் வரிகள். இதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கோங்க. மனம் நிறைய பெருமாளையும் ஆண்டாளையும் நினைத்து நம்பிக்கையோடு மார்கழி மாதம் முழுவதும் இந்த பாடல் வரிகளை காலையிலேயே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் படித்தால் உங்களுக்கு அளவில்லாத செல்வம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் அந்த பெருமாளின் பாதங்களில் இடமும் கிடைக்கும் என சொல்லப்படுகிறது.
இந்த திருப்பாவை பாடல் வரிகளை வீட்டில் இருக்கும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லோரும் படிக்கலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் கூட இந்த பாடல் வரிகளை படிக்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வருடம் மார்கழி மாதம் வரக்கூடிய 29 நாட்களும் தவற விடாமல் இந்த பாடல் வரிகளை படித்துவிட்டால் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் இல்லை, அவ்வளவுதான். நம்பிக்கை உள்ளவர்கள் படியுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.